மேஷராசிக்கு இந்த வார கிரக நிலைகள்னு பார்த்தா உங்கள் ராசி அதிபதியும் அஷ்டமாதிபதியுமான செவ்வாய் 12ஆம் இடத்துல இருக்க விரயஸ்தானத்துல, அதுல மறைவு ஸ்தானம் அது. அதுல வந்து ராகு புதனுடைய சேர்க்கை இருக்கு. அதே போல சூரியனும் சுக்கிரனும் இருக்காங்க உங்கள் ராசிக்குள்ளேயே. தனஸ்தானத்துல குரு பகவான் இருக்கார். இப்போ உங்க ராசிக்கு 6ஆம் இடம், 8, 10ஆம் இடங்களில் குருவுடைய பார்வை பதிகிறது. அதே போல 7ஆம் இடம்னு சொல்ற களத்திரஸ்தானத்துல சூரியன் சுக்கிரன் அவங்களுடைய பார்வைப்படுகிறது. இப்போ இதனால என்ன நடக்கும்னு கேட்டா, வெகு நாட்களாக வேலைக்கு முயற்சி செய்து கொண்டிருந்தவர்களாக இருந்தாலோ, இல்லை இருக்கிற வேலையில எனக்கு ஏதாவது ப்ரொமோஷன் வேணும், இல்லை ஏதாவது இன்க்ரிமெண்ட் கிடைக்குமா, அதுல எனக்கு ஒரு ஹைக் கிடைக்குமான்னு எதிர்பார்த்துட்டு இருந்தாலோ, அவங்களுக்கு ஒரு நல்ல நியூஸ் இப்போ வரக்கூடிய காலகட்டம் இது. ஒரு ரொம்ப சூப்பரான டைம்னு சொல்லலாம். பலருக்கு வந்து திருமண பேச்சு முடிவாகி திருமணம் நடந்திருக்கும், இல்லைன்னா இப்போ திருமணம் கைகூடக்கூடிய காலகட்டம் இது. அதே போல புத்திர பிராப்திக்காக புத்திர பேருக்கு எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கும் நல்ல ஒரு செய்தி உங்களுக்கு கிடைக்கப் பெறுவீர்கள். அதே போல தொழில் வகையில பார்த்தோம் அப்படின்னா இதுதான் உங்களுக்கு ரொம்ப நல்ல நேரம்னு சொல்லணும். இதுவரை ஏதாவது ஒரு முதலீடு பண்ணிட்டு அதனால எந்த ஆதாயமும் இல்லையே, தெரியாம இதுல இன்வெஸ்ட் பண்ணிட்டோமோ, அதையே க்ளோஸ் பண்ணிடலாமோ அப்படின்னு இருந்தவங்களுக்கும், அப்படி நீங்க ஒருவேளை ஒரு தொழிலை க்ளோஸ் பண்ணியிருந்தீங்கன்னா இன்னொன்னு நீங்க ஸ்டார்ட் பண்ணி அதை நல்ல விதமா நீங்க வந்து நடத்தக்கூடிய காலகட்டம் இது. இப்போ நீங்க என்ன முயற்சி எடுத்தாலுமே அது வந்து மளமளன்னு நடக்கும். அந்த எதிர்பாராத தடை தாமதங்கள் எதுவும் இனி இருக்காது. ஒரு லோனுக்கு வந்து அப்ளை பண்ணினாலோ இல்லை ஏதாவது ஒரு அப்ளிகேஷன் போட்டிருந்தா இது நாள் வரைக்கும் ஒரு 10னா 15னா சைலண்டாக இருந்திருக்கும், பதிலே வராமல். ஆனால் இனி அப்படி இல்லை. நீங்க உங்களுக்கு நல்ல விதமான ஒரு நியூஸ் ஃபேவரபிளாக ஒரு பாசிட்டிவ் ரிப்ளை கிடைக்க பெறுவீர்கள். அதே போல 6ஆம் பாவகம் 8, 10ஆம் பாவகங்கள் வலிமை பெறுகின்றன. இதனால என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டா, 6ஆம் பாவகங்கிறது உங்களுடைய கடன், நோய், எதிரி, வழக்கு இதை சொல்லக்கூடிய பாவகம் அது. ஸோ அப்ப 6ஆம் இடம் வலுப்பெறும் போது உடம்புல இதுவரை மறைந்து கிடந்த நோய்கள் வெளிப்பட்டு அது தீர்த்துக்கக்கூடிய காலம் இது. அதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது ஒரு லோன் ஒன்றை வாங்கி அதை ஒரு இடத்துல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக பண்ணி அது மூலமா நீங்க லாபம் ஈட்டக்கூடிய காலம். 10 ரூபா போட்டேன் 30 ரூபா எடுத்தேங்கிற மாதிரி இனி அந்த மாதிரியான ஒரு காலகட்டமா இருக்கும். நிச்சயம் நஷ்ட கணக்கு நீங்க எழுத மாட்டீங்க. அதே போல குரு சுக்கிரனுடைய பார்வை வந்து உங்களுடைய களத்திரஸ்தானத்தில் பதிகிறது. அப்ப என்ன ஆகும், அது வந்து அவர் வந்து தன்னுடைய வீட்டுக்கு 12ல வேற இருக்கார். அப்போ உங்களுக்கு ஏதாவது ஒரு வீட்டுக்காக ஒரு சுப செலவு பண்றேன், மனைவிக்காக இதை வாங்கி தரேன், அந்த மாதிரி ஒரு சில சுப செலவுகளை உங்களுடைய சுகத்திற்காகவும் நீங்க பண்ணிப்பீங்க. ஸோ மேஷராசிக்காரர்களுக்கு இதுவரை அப்படி ரொம்ப அமுங்கி அமுங்கியே இருந்த நிறைய நல்ல விஷயங்கள் எல்லாமே இப்போ மளமள நடக்கக்கூடிய காலகட்டம் இது. டாப் கியர்ல தான் இந்த வாரம் ஆரம்பமே இருக்கு. ஃபுல் ஸ்பீடில் தான் போக போறீங்க. ஆனால் என்ன ஒரு சின்ன விஷயம் அப்படின்னா, ஒரு பாவகத்துக்கு பலன் வருது அப்படின்னா அதுக்கு வந்து சுபர் பார்வையோ ஏதோ அது விருத்தியாக போறது அப்படின்னா அதுல உள்ள நல்ல கெட்ட எல்லா விஷயங்களும் தான் விருத்தியாகும். அதை நம்ம எப்பயுமே ஞாபகம் வச்சுக்கணும். எப்பயுமே காயின் ஹாஸ் டூ சைட்ஸ், அது மாதிரி அந்த பாவகத்துல நல்ல பலன்கள் நம்ம சொல்றோம் அப்படின்னா அதுடைய இன்னொரு பக்கம் என்னங்கிறதையும் நம்ம அதுக்கும் நம்ம ப்ரிப்பேர்டாக இருக்கணும். எல்லாருக்குமே அப்படிதான் இருக்கும். ஸோ அது இப்போ உடல் ஆரோக்கிய தொந்தரவுகள் ஏற்கனவே இருந்ததுன்னா அது வந்து நல்ல விதமாக மருந்தெடுத்து தீர்த்துக்கக்கூடிய காலம். அதே போல் இதுவரை இது இப்படி இருக்குமோ இருக்காதோ அப்படின்னா இப்போ நம்ம அதை ஒரு டெஸ்ட் பண்ணி பார்த்தோம்னா அதை கன்ஃபார்ம் பண்ணிட்டு அதுக்குண்டான மெடிக்கேஷன் எடுத்துக்கக்கூடிய காலகட்டம். அப்போது அதே மாதிரி எதிர்பாராத வகையில் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் போடக்கூடிய நல்ல ஒரு வரவும் வந்து அதை ஒரு முதலீடாக மாற்றிக்கக்கூடிய ஒரு காலமாகவும் இது இருக்குது. அதனால மேஷராசிக்காரர்கள் உங்களுடைய பிரச்சனைகளிலிருந்து மெது மெதுவாக வெளியில வந்துடுவீங்க. அலைச்சல்களுடன் கூடிய நிறைய ஆதாயங்கள் உண்டு. இந்த வாரம் இனியெல்லாம் வந்து உங்களோட அலைச்சலுக்கு பயன் இல்லை அப்படின்னு நீங்க சொல்ல மாட்டீங்க. அதனால இனி எல்லாம் அருமையாவே நடக்கக்கூடிய காலகட்டம் இது.